வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் எந்த தொழில் செய்தால் ஒரு ஜாதகருக்கு சிறப்பாக இருக்கும், ஒரு ஜாதகத்தை உதாரணமாக எடுத்துக்கிட்டு இந்த ஜாதகருக்கு என்ன தொழில் செய்தால் சிறப்பாக லாபகரமான ஒரு தொழிலாக அமையும், இந்த ஜாதகர் தனித்து இந்த தொழிலை செய்யலாமா, இல்லை கூட்டாளிகள் யாருடன் சேர்ந்து ஒரு தொழிலை செய்யலாமா, எப்படி தொழில் செய்தால் அது சிறப்பாக அந்த ஜாதகருக்கு லாபகரமான தொழிலாக அமையும், இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? இந்த ஜோதிட வகுப்பில் நீங்கள் உதாரண ஜாதகத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு எப்படி ஒரு ஜாதகருக்கு பலன் எடுக்கணும், தொழிலை பற்றின விவரங்களை எப்படி நம்ம கணிக்கலாம், அதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு பார்க்கலாம். இப்போ நான் எடுத்திருக்க ஜாதகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பிறந்த ஒரு ஜாதகர். இந்த ஜாதகருக்கு என்ன தொழில் செய்தால் சிறப்பாக இருக்கும்? தொழில் அப்படின்னு சொன்னாலே பத்தாம் இடத்தை பார்க்கணும். சனி என்பவரே தொழிலுக்கு காரகர் அப்படிங்கிறதுனால சனி இந்த ஜாதகத்தில் வலுவாக இருக்காரான்ற விஷயத்தையும் கவனிக்கணும். அதற்கு அடுத்தபடியாக லக்னாதிபதி எங்கிருக்கின்றார், அவர் பலமாக இருக்காரா, லக்னம் எப்படி பலமாக இருக்கா என்ற விஷயங்களையும் கவனிக்கணும். ஏன்னா சுய தொழில் என்று வருகின்ற பொழுது லக்கணமும் சரி லக்னாதிபதியும் பலமாக இருந்தாதான் ஒரு ஜாதகருக்கு சுய தொழில் செய்கின்ற பொழுது சிறப்பாக இருக்கும். இந்த ஜாதகத்தில் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் என்பது விருச்சிக ராசி. விருச்சிக ராசியினுடைய அதிபதி செவ்வாய் எங்கிருக்கின்றார்? ஏன்னா அவர்தான் தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதி. அப்ப பத்தாம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாய் ஜாதகத்தில் எட்டாம் இடமான மறைவு ஸ்தானத்தில் வந்து இருக்கின்றார். லக்னத்திற்கு எட்டாம் இடமான மறைவு ஸ்தானத்தில் செவ்வாய் வந்து இருக்காரு. செவ்வாய் வந்து ஆட்சியோ உச்சமோ இல்லை நீசமோ பெற்று இந்த ஜாதகத்துல இல்லை. இன்னொரு விஷயமாக கவனிக்க வேண்டியது, சூரியனுடன் செவ்வாய் சேர்ந்திருக்கார். அப்போ இவருக்கு அஸ்தங்கம் என்ற நிலை இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா சூரியனுடன் பத்து டிகிரிக்குள்ள சேரக்கூடிய கிரகங்கள் முன்னும் பின்னுமாக எந்த கிரகம் இருந்தாலும் அது சூரியனுடைய டிகிரிக்கு பத்து டிகிரிக்குள்ள இருந்தா அஸ்தங்கம் என்ற நிலையை அடைந்து விடும். அதாவது தன்னுடைய வலிமையை இழக்கக்கூடிய கிரகங்களாக மாறிவிடும். அப்படி இந்த செவ்வாய் இருக்கா அப்படின்னு இந்த ஜாதகத்தில் பார்க்கின்ற பொழுது சூரியனுடன் ஹஸ்தங்கம் என்ற நிலையில் இந்த கிரகம் இல்லை. பத்தாம் இடத்த அதிபதி எந்த நட்சத்திர சாரம் பெற்று இருக்காரு இந்த ஜாதகத்துலன்ற விஷயத்தையும் பார்க்கணும். ஏன்னா அப்பொழுதுதான் அவருடைய உறுதியை வலிமையை நம்ம முடிவு செய்ய முடியும். இந்த பாதச்சார அட்டவணையில இப்ப நம்ம பார்க்க போறது செவ்வாய் எந்த நட்சத்திர சாரம் பெற்று இருக்காரு அப்படிங்கிற விஷயத்த பார்க்குறோம். செவ்வாய் நிற்கக்கூடிய நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம். ஹஸ்தம் என்பது சந்திரனுடைய நட்சத்திர சாரம் வாங்கி நிற்கின்றார்.
அப்ப சந்திரன் வந்து இந்த ஜாதகத்துல எந்த ராசி கட்டத்திற்கு அதிபதியாக இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா லக்கணத்திற்கு ஆறாம் ஆறாம் இடமான கடக ராசிக்கு அதிபதியாக சந்திரனே வருகின்றார். அப்ப ஆறாம் இடத்த அதிபதியினுடைய கால் வாங்கி பத்தாம் இடத்த அதிபதி எட்டாம் இடத்தில் வந்து மறைந்து நிற்கக்கூடியவராக இருக்காரு. அப்ப ஆறு எட்டு பன்னிரெண்டு ஆகிய ஸ்தானங்கள் ஒரு ஜாதகத்தில் துர்ஸ்தானங்கள், மறைவு ஸ்தானங்கள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்ப பத்தாம் இடமான தொழில் ஸ்தான அதிபதி இந்த ஜாதகத்தில் ஆறாம் இடத்த அதிபதியினுடைய சாரம் பெற்று எட்டாம் இடத்தில் வந்து மறைந்து நிற்கின்றார். இப்ப அடுத்ததாக நம்ம இந்த பத்தாம் இடத்த அதிபதியான செவ்வாய் யார் கூட சேர்ந்து இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த பார்க்கணும். இந்த பத்தாம் இடத்த அதிபதியான செவ்வாய் ஏழாம் இடத்த அதிபதியான சூரியனுடன் சேர்ந்து நிற்கின்றார். அப்ப சூரியனுடைய வலிமையை நம்ம பார்க்கணும் இல்லையா? ஒரு கிரகம் மற்றொரு கிரகத்திடம் சேருகின்ற பொழுது அதனுடைய வலிமை எப்படி இருக்குன்ற விஷயத்தை நம்ம பார்க்கணும். அப்படின்னா ஏழாம் இடத்த அதிபதியான சூரியனுக்கு வலிமை எப்படி இருக்கு? அப்ப பாதச்சார அட்டவணையில பார்த்தீங்கன்னா சூரியன் உத்திர நட்சத்திர கால் வாங்கியிருப்பாரு. உத்திரம் என்பது சூரியன் நட்சத்திரம் தான். அப்ப சூரியன் தன்னுடைய சுயசாரம் பெற்று இருக்கின்றார். அப்ப வலிமையான கிரகமாக சூரியன் இருக்காரு, ஏழாம் இடத்த அதிபதி. அப்படி ஏழாம் இடத்த அதிபதி சுயசாரம் பெற்று எட்டாம் இடத்தில் மறைந்து இருக்கின்ற பொழுது அதனுடன் செவ்வாயும் சேர்ந்திருக்கு. இதுதான் வந்து நம்ம ஜாதகத்துல கணித்திருக்கக்கூடிய முக்கியமான விதி. ஆறு எட்டு ஸ்தானங்கள் ஒரு ஜாதகத்துல விபத்து, கண்டம், மருந்து, வியாதி பிரச்சனைகளை காட்டக்கூடியதாக இருக்கும். இப்ப இந்த தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதி ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தான அதிபதியினுடைய சாரம் பெற்று இந்த ஜாதகத்துல எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. அப்ப ஆறு எட்டு அப்படின்னு சொன்னாலே மறைவு ஸ்தானம், வியாதி, கண்டத்தை தரக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்ப இந்த ஜாதகருக்கு மருந்து கடை இல்ல மருந்து சம்பந்தப்பட்ட ஒரு வியாபாரம் செய்கின்ற பொழுது அது அவருக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்த அதிபதியான செவ்வாய் ஆறாம் இடமான சந்திரனுடைய சாரம் பெற்று எட்டாம் இடத்தில் வந்து மறைந்து நிற்கின்றார். அதனால இந்த ஜாதகருக்கு மருந்து தொடர்பான தொழில்கள் செய்கின்ற பொழுது சிறப்பாக இருக்கும். சேர்ந்து நிற்கக்கூடிய கிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியனுடன் சேர்ந்து இருக்காரு. சூரியன் தன்னுடைய சுயசாரமான உத்திர நட்சத்திர காலில் தான் இருக்காரு. அப்ப சூரியன் வலிமையான கிரகமாக பத்தாம் இடத்த அதிபதியுடன் சேர்ந்திருக்கு. சூரியன் என்பது மருந்து சம்பந்தப்பட்ட தொழில்களை குறிக்கக்கூடிய கிரகம்.
பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல என்ன கிரகங்கள் இருக்கு? பத்தாம் இடத்துல ராகு இருக்காரு. ராகுவுடன் மாந்தி சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்துல இருக்கு. ராகு நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்னன்னு பார்க்கலாம். ராகு நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் கேட்டை நட்சத்திரம், புதனுடைய கால் வாங்கி இருக்காரு. புதன் என்பது இந்த ஜாதகத்தில் ஐந்து மற்றும் எட்டாம் இடத்திற்கு அதிபதியான புதன். இந்த புதன் சாரம் பெற்று ராகு இருக்கக்கூடிய அமைப்பு. ஒரு ஜாதகத்துல திரிகோண அதிபதிகள் பலம் பெற்று இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஒன்று, ஐந்து, ஒன்பது இந்த ஸ்தானங்கள் பலம் பெற்றிருக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்படி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல தான் புதன் இருக்காரு. இந்த ஜாதகத்தில் ராகு நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் புதனுடைய சாரம் பெற்றிருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதனால தொழில் இந்த ஜாதகருக்கு சிறப்பாக அமையும். ஆனா மாந்தி இருக்கின்ற பொழுது அந்த விஷயத்தில் சில பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியதாகவும் அமையும். ஏன்னா ரா எப்படி மாந்தி வந்து ஒரு இடத்துல இருக்காரு அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை அவர் பாழாக்கக்கூடிய கிரகமாக செயல்படுவார். அப்ப மாந்தி பத்தாம் இடத்துல இருக்கிறது ஒரு மைனஸ்ன்னு சொல்லலாம். இந்த ஜாதகர் தனியாக இந்த தொழிலை செஞ்சா சிறப்பாக இருக்குமா அப்படிங்கிற விஷயத்த பார்க்கலாம். லக்கணத்திற்கு அதிபதியான சனி இந்த ஜாதகத்துல ஐந்தாம் இடத்துல இருக்காரு. அப்ப பலமான ஒரு கிரகமாக செயல்படுவார். திரிகோணத்துல இருந்தாலே பலமா இருக்காரு அப்படிங்கிற விதியை தான் எடுத்துக்கணும். அப்படி பார்த்தா இந்த ஜாதகருக்கு சனி பலமாக இருக்காரு. ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால பலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பதினோராம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால இந்த ஜாதகருக்கு தொழில் வந்து சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு இருக்கு. ஆனா குரு இருக்காரு. லக்கணத்துல குரு இருக்கக்கூடிய அமைப்பு. குரு என்பவர் இந்த ஜாதகரை பொறுத்தவரையில் இரண்டு மற்றும் பதினோராம் இடத்துக்கு அதிபதியான குரு லக்கணத்தில் வந்து அமர்ந்திருக்கிறது சிறப்பு தான். ஏன்னா இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம், பதினோராம் இடம் என்பது இந்த ஜாதகருக்கு லாபஸ்தானம். அப்ப இந்த இரண்டு ஸ்தானங்களுக்கு அதிபதியான குரு லக்கணத்தில் வந்து அமர்ந்திருக்கிறது இன்னும் சிறப்பான ஒரு பலனை தான் காட்டுது. உண்மையில் இது சிறப்பான பலனா அப்படிங்கிறத பத்தி ஆராயலாம். இந்த ஜாதகர் துவிதியை திதியில பிறந்திருக்காரு. அதற்கு திதிசூன்யம் அடைந்த ராசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு மற்றும் மீனத்தை காட்டக்கூடியதாக இருக்கு. தனுசு மற்றும் மீனத்திற்கு அதிபதியான குரு தான் இந்த ஜாதகருக்கு திதிசூன்யம் அடைந்த கிரகமாக செயல்படுவாரு. அப்போ திதிசூன்யம் அடைந்த கிரகம் லக்கணத்தில் வந்து அமர்கின்ற பொழுது இந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய பாதிப்பை தரும். ஏன்னா குரு தான் திதிசூன்யம் அடைந்த கிரகம். திதிசூன்ய ராசிகளில் ஏதாவது கிரகங்கள் இருந்தாலும் பாதிப்பை அடையும்.
அந்த திரிசூனிய ராசிக்குரிய அதிபதி எந்த இடத்துல போய் அமர்ந்திருக்காரோ அதுவும் அந்த ஜாதகத்தில் ஒரு முக்கியமான எதிர்மறையான பிரச்சனைகளை தரும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு மற்றும் பதினோராம் ஸ்தானத்துல எந்த கிரகங்களுமே கிடையாது. ஆனால் திரிசூன்யம் அடைந்த கிரகமான குரு லக்கணத்தில் வந்து அமர்வது இந்த ஜாதகரை பொறுத்தவரையில் சுயமாக ஒரு தொழிலை செய்தால் அவருக்கு சிறப்பாக இருக்காது. இந்த ஜாதகத்தை ஆய்வு செய்து பார்க்கின்ற பொழுது இந்த ஜாதகருக்கு மருந்து சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்கின்ற பொழுது சிறப்பாக இருக்கும். அடுத்தபடியாக ராகுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தில் முக்கியமான ஒரு அங்கம் வகிக்கக்கூடிய கிரகமாக பலமாகத்தான் இருக்கு. அப்படின்னா இந்த ராகுவினுடைய தொழில்களான ரசாயன பொருட்கள் மற்றும் எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட ஒரு தொழில், பழைய பொருட்களை வாங்கி விற்கக்கூடிய விஷயங்கள் இந்த ஜாதகருக்கு பலமாக ஒரு நல்ல லாபத்தை தரக்கூடிய தொழில்களாக அமையும். இந்த ஜாதகர் தனியாக தொழில் செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிசூன்யம் அடைந்த கிரகமான குரு லக்கணத்தில் வந்து அமர்ந்திருப்பது அவ்வளவு சிறப்பு கிடையாது. அப்போ சுய தொழில் செய்கின்ற பொழுது இந்த ஜாதகருக்கு தொழில் வந்து ஒரு லாபகரமான தொழிலாக நடக்காது. அந்த தொழில் வந்து மென்மேலும் வளர்ச்சி அடையக்கூடிய விதத்தில் இருக்காது. அப்போ என்ன செய்யணும் இந்த ஜாதகர்? குடும்ப உறுப்பினர்களோ அல்லது நண்பர்களோ யாராவது ஒருத்தரை இந்த ஜாதகர் ஒரு கூட்டு தொழிலாக, ஒரு பார்ட்னர்ஷிப் தொழிலாக அவங்க கூட சேர்ந்து செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஜாதகருக்கு தொழில் வந்து சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த ஜாதகர் தனித்து ஒரு தொழிலை செய்கிறத விட கூட்டு தொழிலாக யார் கூடயாவது சேர்ந்து ஒரு தொழிலை செஞ்சால் அது சிறப்பான தொழிலாக இந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை தரும். அதற்குரிய தொழில்கள் என்று பார்த்தால் மருந்து தொழில் மற்றும் ரசாயன பொருட்கள், பழைய பொருட்களை வாங்கி விற்கக்கூடிய பொருட்கள், எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட பொருட்கள் இந்த ஜாதகருக்கு ஒரு நல்ல தொழில் வளர்ச்சியை தரக்கூடிய தொழில்களாக அமையும் அப்படிங்கிறதான் இந்த ஜாதகத்தினுடைய ஆய்வு. தனித்து இந்த ஜாதகர் தொழில் செஞ்சால் அவ்வளோ சிறப்பாக இருக்காது. ஏன்னா பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் மாந்தி வந்து இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகத்தில் அது ஒரு பின்னடைவை காட்டக்கூடியதாக இருக்குது. இன்னொன்று லக்கணம் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த ஜாதகர் தனித்து ஒரு தொழிலை செஞ்சாரு அப்படின்னு சொன்னால் அந்த தொழில் வளர்ச்சி என்பது இருக்காது. ஏழாம் இடத்தினுடைய கிரகமான சூரியனுடன் பத்தாம் இடத்த அதிபதி சேர்ந்து இருக்கின்ற பொழுது இந்த ஜாதகர் ஒரு தொழில் கூட்டாளியை வைத்துக்கொண்டு ஒரு தொழிலை செஞ்சால் அவருக்கு வளர்ச்சியாக இருக்கும். ஒரு ஜாதகருக்கு எப்படி வந்து தொழில் கணிக்கணும், என்ன தொழில் அமையும், அவர் தனிச்சு செய்யலாமா இல்லை வேறு யாரோட சேர்ந்து செய்யலாமா, இதற்கான விவரங்களை எப்படி நம்ம ஜாதகத்தில் கணிக்கணுன்ற விஷயத்த இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.